நேரில் வந்து யாருமே யார் வீட்டுக்கு நான் போகல. நேத்தி வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து இன்றைக்கி இந்த கொரோனா காலத்தில் சில இடத்துல பெரிய இடத்துல சந்திக்கிறதுக்கு இடம் கொடுக்கல. இப்போ விநியோக சங்கத்தின் தேர்தலப்போ நான் க்ரீன் பார்க்கில் சந்தித்தேன். எங்கள் இப்போல்லாம் வந்து அங்கே கொஞ்சம் ப்ராப்ளம், எங்களுக்கு இடம் கிடைக்கவில்லை க்ரீன் பார்க். வேறு சில பேருக்கு வேணால் கிடைச்சிருக்கலாம் வேறு பார்க். ஆனால் எங்களுக்கு இடம் கொடுத்தது. ஏன்னா பல இடத்துல பல கட்டத்தில் பேசிருங்க மீட்டிங். பனகல் பார்க், அதுக்கப்புறம் டி நகர் கிளப்பில் வந்த ஒரு கொஞ்சம் நல்ல தயாரிப்பாளர்களை நூற்றுக்கணக்கான, அதாவது முந்நூற்றுக்கணக்கான நானூற்றுக்கணக்கான தயாரிப்பாளர்கள் ஒரு இடத்துல ஒருத்தர் அவர்கள் எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு எல்லோரும் நீங்கள் பேசுனதெல்லாம் காது கொடுத்து கேட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் எல்லாம் அத்தனை பேரும் ரொம்ப நம்பிக்கை விட்டுனாங்க. அவங்கள சந்தித்தேன். ஆனால் ஃபோன் வாயிலாக மோர் தென் 800 to 900 900 பேரை பேசிட்டேன். மீதி நம்பர் எனக்கு கிடைக்கல. இப்போவும் கூட இப்போ முடிச்சுட்டு போய் வேறு ஏதாவது நம்பர் கிடைச்சா தேடி தேடி எத்தனை பேர் வெளியூரில் இருக்கக்கூடிய நம்பர்கள், பொள்ளாச்சியில் இருக்கிறாங்களா, திருப்பூரில் இருக்காங்களா, கோயம்புத்தூர்ல இருக்காங்களா. இப்போ பெங்களூர்லேருந்து என்னோடய நண்பர் ஒரு என்னுடைய செந்தில்குமார் என்றுடைய டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் தயாரிப்பாளர், கிட்டத்தட்ட 33 தயாரிப்பாளர்களை அவரே அப்படியே அரவணைத்து அப்படியே இது பண்ண. அதே மாதிரி கேரளாவிலேருந்து அத்தனை பேர். இதெல்லாம் ஏன் தெரியுமா, இப்போ பழைய ராஜேந்தரோட ஒரு இது வந்து இன்றைக்கி விபிஎஃப் சார்ஜ் கட்டக்கூடாதுன்னு இந்தியா லெவலில் நான் போராடினதுனால கர்நாடகாவிலேருந்து, ஆந்திராவிலேருந்து, ஹைதராபாத்லேருந்து, கேரளாவிலேருந்து, அது மட்டும் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், திருச்சி, சேலம் அத்தனை பேரும், சேலத்தில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் எனக்கு ஃபோன் பண்ண, பேர் சொல்ல முடியாது, அவ்வளோ நண்பர்கள். நான் ஓட்டு கேட்டதை விட எனக்காகவும் என் அணிக்காகவும் ஓட்டு கேட்ட இத்தனை இதயங்களையும் பார்க்கும்போது உலகத்தில் நான் சம்பாதிச்ச சொத்து இதுதானா, இந்த நல்ல பேர் மட்டும்தானா? இறைவா, என்னை இப்படி ஒரு நீ மனிதனா படைத்ததுக்கு, இப்பிறவி எடுத்ததற்கு நான் நன்றி. எனக்காக நான் யாரை உருவாக்கணும் இல்லையோ, ஒரு ஆலமரம் விழுதுகளை வித்திருப்பதைப் போல என் பையன் இன்னைக்கு Eashwaran நடிக்கிறான், என் பையனோட மாநாடு போஸ்ட் இன்னைக்கு வருதுன்னா, என்னுடைய சிலம்பரசனுடைய ரசிகர் மன்றத்திலேருந்து என்னப்பா செய்யணும் என்னப்பா செய்யணும்னு பெத்த புள்ள, பெத்தது கூட ஒரு புள்ள, அப்பா உனக்கு என்ன செய்யணும்னு என்னுடைய மகனின் மன்றத்து தோழர்களைப் போல அந்த தோழர்களாக இருக்கட்டும், என்னுடைய நான் இங்கே அரசியல் பேச விரும்பல, என் இயக்கத்து தொண்டர்களாக இருக்கட்டும், எல்லாத்த விட என்னுடைய ஒரு தலை ராகத்திலிருந்து இன்னைய வரைக்கும் என் படம் பார்த்த அத்தனை ரசிகர்கள், என்னுடைய அபிமானிகள், ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், ஐயா இல்லை நான் அம்மா ஐயாட்ட சொல்லி உங்களுக்கு ஓட்டு போட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல என்னுடைய சகோதரிகள், என்னுடைய தங்கச்சிகள், என்னுடைய அக்காமார்கள், என்னுடைய அன்பு தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் இந்த பேட்டி வாயில நன்றி.
சார், ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு நிகராக வந்து பணம் பயங்கரமா விளையாடுது தயாரிப்பாளர் சங்க தேர்தலில். இது சம்பந்தமா ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா? இல்ல இருதரப்புலையுமே இந்த பணப்பட்டுவாடா நடக்குதா?
ஒரு நிமிஷம்.
நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கேள்விக்கு சில பேர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. நான் யாரை பற்றியும் குறை சொல்ல விரும்பல. இது கொடுக்க போகிறோம் அது கொடுக்க போகிறோன்னு, இந்த இது கொடுப்போம் அது கொடுப்போம் அப்படின்னு இந்த ஒரு கூட்டம் பண்ணிக்கிட்டு யாரையுமே அதை மட்டுமே வச்சுக்கிட்டு, சார் வாங்குகிற தயாரிப்பாளர்களை பற்றி மட்டுமே நீங்கள் சிந்திக்கிறீங்க. நான் கை நீட்டி வாங்குறவங்களை விட நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை காது கொடுத்து வாங்குறவங்களை நம்பி தான் எங்க நிற்கிது நான் நிற்கிறேன். நான் அடுத்தவங்களை பற்றி பேச விரும்பல. எனக்கு அதில் இல்லை உடன்பாடு. அதனால தான் நான் சட்டமன்ற தேர்தலே போய் நிற்கல, அதனால தான் நான் பாராளுமன்ற தேர்தலே போய் நிற்கல. இதுக்கு ஒரு கண்ணோட்டம் தான், ஒரு நீரோட்டம் விடுறேன். 1300 வாக்காளர்ல யார் எப்படி ஒரு ஒரு குளத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி ஆழம் பார்க்கணும். ஆழம் பார்க்குறேன். முதல்ல தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் பார்க்குறேன் ஆழம், விநியோக சங்கத்தில் பார்த்துட்டேன் ஆழம். என்னை தோக்கடிக்கிறதுக்கு பச்சையாக சொல்கிறேன் சார், பல கோடி பல கோடி பல கோடி செலவு பண்ணாங்க விநியோக சங்க தேர்தலில். நான் நான் நம்புறதே இல்லை கோடி, நான் நம்புறது ஒரே ஒரு தாடி. இதுதான் இதான். ஏன்னு கேட்டால் மனிதன் செத்தா போத்துறான் கோடி, இதில் எங்க கை கொடுக்கும் கோடி? கொரோனா வந்து செத்து போயிட்டான் பல, செத்து போனது பல பணக்காரன் வச்சிருந்தான் அத்தனை கோடி, ஏன் கை கொடுக்கல கோடி? ஆனால் தெருவில் வேலைக்கூடிய சாதாரண தொழிலாளி, ஓட்டல் தொழிலாளி, சலவை தொழிலாளி, தெருப்பெருக்கும் தொழிலாளி, ஏன் மருத்துவத்துறையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளி, அவங்களுக்கு வரல சார் கொரோனா. அவங்கள்ட்ட இல்லை கோடி, அவங்க நின்னது கடை கோடி. அவனுக்கு தான் சார் இறைவன் கை கொடுத்தான். நான் கோடியை நம்பி நிற்கல.
இல்ல இப்ப கூட ஒரு இடத்துல வந்து பணப்பட்டுவாடா பெரிய பெரிய பொருட்கள் கூட விநியோகம் நடக்கதா தகவல் வந்திருக்கு. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தெரியும் சார். இன்னொன்று சார், டிவி கொடுத்து சில பேர் ஓட்டு வாங்கலாம். டிவியில் டி ராஜேந்தர் பேசுகிற பேச்சை வச்சே நான் ஓட்டு வாங்குவேன், இது நம்பிக்கை. ஆனால் அவங்கெல்லாம் கொடுக்கக்கூடிய டிவிக்கு எத்தனை இன்ச்சுன்னு கணக்கு சொல்லி ஓட்டு ஓப்பனா, இதெல்லாம் வந்து எலெக்ஷன் நாம்ஸுக்கே எதிராக இருக்கு. பழைய ராஜேந்திரன் தான் வேறு முடிவு எடுப்பேன். ஆனால் நான் ஏன் தெரியுமா சைலண்ட் ஆகிட்டேன்? குட்டுக்கிட்டோம். என்ன கஷ்டப்படக்கூடிய மக்கள், என்னுடைய தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்குறதெல்லாம் வாங்கினாலும் டிஆர் சொல்லக்கூடிய கருத்துக்களை காது கொடுத்து வாங்குங்க, வாங்கிட்டு யோசிச்சு போடுங்க. இந்த 1300 ஓட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்துல இங்கே இவ்வளோ போட்டி போட்டு கொடுத்துட்டு பணம் அவ ஏன் பதவிக்கு வரும்னு நினைக்கிறாங்க? கட்ட பஞ்சாயத்து பண்ணலான்னா, கெட்ட பஞ்சாயத்து பண்ணலாம், அதெல்லாம் காலம், அது வேற.
இப்போ இறைவன் கை கொடுக்கும் காலம், தர்மத்தை காப்போம், தயாரிப்பாளர்களை மீட்போன்னு வந்திருக்கிறேன். பாரத போர் மாதிரி வந்திருக்கிறேன். பாரத போருக்கு அந்த தேரோட்டியது ஒரு கண்ணன். இந்த தேர்தலை வழிநடத்த வந்திருக்கிறான். இந்த பாதுகாப்பு அணிக்கு TR என்ற ஒரு அண்ணன். கை கொடுக்க என்னோடு இருக்கிறான் மன்னன். கை கொடுப்பதற்கு என்னோடு இருக்கிறார் போஸ். கை கொடுப்பதற்கு என்னோடு இருக்கிறார் செல்லகுமார். கை கொடுப்பதற்கு என்னோடு இருக்கிறார் முருகன். கை கொடுப்பதற்கு என்னோடு இருக்கிறார் எங்கள் அன்பு அண்ணன் கே ராஜன். சார், ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம். பக்கத்தில் உட்காந்துருக்க டி ராஜேந்திரன் ஒரு வீர பக்தன். டி ராஜேந்திரன் வீரன்னு தான் தெரியும். எனக்கு பிடிச்சது மதுரை வீரன். பக்கத்தில் உட்கார வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, பருத்தி வீரன் என் சரவணன். இப்படி என்னோட அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேருமே எனக்கு கை கொடுக்கும் சார். நான் நம்புவது அந்த ஏழுமலை யானை, அந்த திருமலை இங்கே இருக்க எனக்கு என்ன பயம் கேட்கிற. நான் நம்புவது நான் என் தர்மத்தை, அந்த சுதந்திர கொடியில இருக்கக்கூடிய வரலாறு படைத்த நான் நம்புவது அந்த அசோக சக்கரத்தை. அசோக் சாம்ராஜ் என்னோடு இருக்கிறார். என்னுடைய நான் என் ஒரிஜினல் பேரை ஒரு தலை ராகத்தில் கூட என் கதாநாயகன் பேர் ராஜா, என் பேரே ராஜா தான். எனக்கு கை கொடுக்க ஒரு இசைக்கு ராஜா ஃபக்ருதீன் அலி என்ற இன்னொரு ராஜா. என்ன எனக்கு டி ராஜேந்தர் என்று சொன்னால் டி ராஜேந்தர் பேசுன என் கணிதம் வேணுமா போடும் மேக்ஸ். என் கூட இருக்கிறார் பாருங்க ஜான் மேக்ஸ். என்ன என்னோட டிடி ராஜா இருக்காரு. ஏன்னா ஒரு ராஜா இருந்தாலே ஜெயிக்கலாம். என்கிட்ட 3 ராஜா. நான் யாருக்கும் தூக்க மாட்டேன், தாரிடம் பண்ண மாட்டேன் தாஜா, யாருக்கும் தூக்க மாட்டேன் கூஜா. என்கிட்ட இருக்குது 3 ராஜா. என்கிட்ட இருக்கிறாரு ஸ்ரீதர். என்ன எனக்கு கவலை? டி ராஜேந்தர் சிகரத்தை தொடுமா, சிகர சந்திரசேகர் இருக்காரு. டி ராஜேந்தர் எதையும் அடைய வேண்டுமா, அன்பாலயா பிரபாகரன் இருக்கிறாரு. என்கிட்ட டி ராஜேந்தர் பேசினாலே வரும் சக்தி. டி ராஜேந்தர் இருக்குது புத்தி, அவர் பண்ணுவார் ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு யுக்தி. அதை எடுத்து காட்ட என்கிட்ட ஒரு சக்தி சிதம்பரம். என்ன குறைச்ச? என்னால சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். இல்லை, இது டி ராஜேந்தர் விக்னேஸ்வரை அழைத்தால் இறைவன் அழைக்க வேண்டும் என்றால் கணேசன் அழைப்பான். அந்த கணேசாக என் கூட பாபு கணேஷ் இருக்கிறார். என்ன எனக்கு வேண்டும்? மனோஜ்குமார் இருக்கிறார், மனோபாலா இருக்கிறார், திருக்கடல் உதயம் இருக்கிறார், பிரபாதி சாம்ஸ் இருக்கிறார். இப்படி என்னுடைய இதுல வந்து அத்தனை பேர். எனக்கு வந்து செந்தில்குமார் இருக்கிறார். இப்படி என்னுடைய செயல் வீரர்கள் பேர்லயே வச்சு கூட எல்லாமே நான் ஒரு கணக்கு போட்டு தான் எல்லாமே பண்ணியிருக்கேன்.
சார், உங்க பக்கம் இவ்வளவு பேர் இருக்காங்க, அதே மாதிரி அந்த பக்கமும் இருப்பாங்க, உங்களை மாதிரியே வாக்குறுதிகளும் கொடுப்பாங்க.
இருக்காங்க.
அவங்க எதை நம்பி உங்களுக்கு வாக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறீங்க?
நாளைக்கு காலையில் தெரிஞ்சு போயிடுமே. ஏன் ராத்திரி உட்காந்து கனவு காணணும், காலையில் தெரிஞ்சு போயிடும்ல. நாளைக்கு போட்டுன்னா இப்போ கேட்குறதுக்கு வேணால் இது நல்லா இருக்கும். நான் சொல்கிறேன் எனக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க, நான் தான் இது பண்ணுவேன். நான் ஏதோ அகம்பாமல் ஒரு வார்த்தை பேசணுன்னா நாளைக்கு இது எல்லாமே அவங்க கையில், பேசுறது என் கையில், பேசுறது என் கையில். நான் எதை வேணாலும் எடுத்து போட்டுக்கலாம் என் பையில், நான் எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் வெற்றி என்பது இறைவன் கையில். இறைவன் நினைச்சா மட்டும்தான் அவங்களோட கை மாறி அவங்களுக்கெல்லாம் மாறாமல் தடுமாறாமல் தடமாறாமல் எங்கள் அணிக்கு ஓட்டு போடுவாங்க. எங்களால் கொடுக்க முடியும் சார் பாதுகாப்பு. ஒன்றே ஒன்று, டி ராஜேந்திரனா ஃபேஸை காட்டி ஜெயிக்கிறவன் இல்லை, பேசி காட்டி ஜெயிக்கிறவன். என்னால் பேச முடியும், காத்துன்னா வீச முடியும், தென்றல்னா வீச முடியும். காத்தே இல்லை சார், கொட்டுது வேர்வை. ஏன்னா என்ன பேசுவேன்னு காத்திருக்குது உங்க பார்வை. ஆனா என் பேச்சில் விட்டு போகல கோர்வை, முகத்துல பார்க்க முடியல சோர்வை. சும்மா வார்த்தை அடே அச்சு இவர் வந்து டயலாக் பேசுறாரு, வார்த்தை இல்லை, இது வாழ்க்கை. மக்கள் போராட்டத்துக்காக சிறைச்சாலை சென்றவன் சார். அரிசி விலை உயர்ந்துருச்சுன்னு MA MHD முதுகலை பட்டம் கொடுத்தாங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஐசரி கணேஷ் தான் என் கூட இருந்தார் சிறைச்சாலையில், என்னோட கட்சி தொண்டர்களோட. சாதாரண பி கிளாஸா எம்சி கிளாஸா எந்த ஜெயில் வேணாலும் கொடுன்னு இருந்தேன் சார். காத்தே கிடையாது, கழிவறையே கிடையாது. மக்களுக்காக போராடணுமா போராடுவேன். நீங்கள் கேட்டீங்களே இப்போ ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கேட்டதுனால அவங்கள பற்றி நான் ஏதாவது பேசுனேன்னா, நீங்கள் கேட்குற இவ்வளவுலாம் பேசுகிறேன், யாரையாவது பற்றி நான் சொன்னேன்னா, மாற்றணியை பற்றி நான் சொல்லவில்லை குறை, மற்றபடி என்னிடத்தில் இருக்கிறதா நிறை இருந்தால் தயாரிப்பாளர் சங்கத்தின் மீது எனக்கு இருக்கிறது அக்கறை, என் மீது நம்பிக்கை இருந்தால் வாக்காளர்கள் எனக்கு எங்களுக்கு எங்கள் அணிக்கு அளிக்கட்டும் முத்திரை, நாங்கள் ஜெயித்தால் கலைக்கப்படும் பலரது நித்திரை, வாழ்ந்துவிடும் சினிமா என்ற அத்திரை, வெண்திரை, வெள்ளித்திரை.
பணம் கொடுக்குறேன்னு சொல்றீங்கல்ல, கோடி கோடியா கொடுக்குறீங்கல்ல,
வெள்ளித்திரை மட்டும் சின்ன திரைக்கு பிரச்சனைனாலும் போராடுவோம் சார். நான் பத்திரிகையாளர் சங்கத்தில் இருக்கேன் சார். எங்கள் பத்திரிகைக்காரர்கள் பிரச்சனைனாலும் ஜபக்சனுக்கு பிரச்சனை இல்லை, யாருக்கு பிரச்சனைனாலும் நான் வந்து நிற்பேன் சார். அது வேற.
அவரே ஒரு பெரிய பிரச்சனை தான்.
சார் இப்போ
இல்லை இல்லை, இன்னொன்று, அவர் ஒரு பெரிய பிரச்சனை நீங்கள் நினைக்கிற பிரச்சனை இல்லை. விளக்க கூட தூண்டி விட்டாதான் சார் விளக்கு வெளிச்சமாக இருக்கும். என்ன பிரச்சனை? ஆண்டவனுக்கே தேவைப்படுது அர்ச்சனை, அரசியல்வாதிகள்கிட்ட கிளப்பி விடணும் பிரச்சனை, அப்போ தான் சார் வெளியில் வரும் விஷயம். என்ன நண்பா?
சார் இப்போ நீங்க நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க சொன்னீங்க, எஸ்ஏசி, அதே போல தானு, அதே போல நிறைய பேரை சொன்னீங்க.
ஆ
நீங்க ஏன் அவங்க ஆதரவோட சேர்த்து ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்க கூடாது? கடைசி நேரத்துல இவங்க
இல்லை, ஒரே ஒரு நிமிஷம். ஒரு உதாரணத்துக்கு நான் பேர் கூட சொல்லிட்டு இருந்தேன், ஒரு பேர் விட்டு போச்சு. இப்போ சட்டை கலையாமல் பொண்ணு பண்ண இஸ்திரி, கட்டடம் கட்ட தேவைன்னா தேவைப்படுறது ஒரு மேஸ்திரி. அது மாதிரி எங்களுக்கு கை கொடுக்க உதவுனது super good films RB Chowdhury.
இப்படி நான் சொன்னேன்னா அத்தனை பேனருக்கு ஒரு டைலாக் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் என்னன்னு கேட்டால் ஒரு மேட்ரு ஒரு ஒன்றே ஒன்று சார், நீங்கள் தான் இங்கே தான் நான் பக்குவப்பட்ட ராஜேந்திரா. ஒரு நிமிஷம், பக்குவப்பட்ட ராஜேந்திரா. இப்போ அவங்க வந்து எங்கள் பின்ன பக்கத்தில் உட்காந்தாங்கன்னு வச்சுங்க, நாங்கள் இறைவனர்களால் வெற்றி பெற்றுட்டா ஓகே சார். அவங்களாம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அவங்கள கொண்டாந்து மேடையில் உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு நாற்காலியை போட்டு அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை எங்கள் மேலே அவங்களுக்கு எங்களோட அணி மேலே அவங்களுக்கு இருக்கலாம் சார் இஷ்டம். ஆனால் அவங்களுக்கு எங்களால் வந்துடக்கூடாது சார் ஒரு கஷ்டம். ஏன்னா நாங்கள் வெற்றி பெறோம்னா எங்களுக்கு கை கொடுக்கணும் சார் அதிர்ஷ்டம். அதுக்கு அதிர்ஷ்டம்னு ஏன் தெரியுமா பேர்? அது மட்டும் அது இஷ்டத்துக்கு தான் சார் போகும். அந்த அதிர்ஷ்டம் இருந்தால், அந்த யோகம் இருந்தால் தான் சார் நாங்கள் வெற்றி பெற முடியும். அதனால தான் சார் அவங்கள அழைக்கவில்லை. எல்லாத்துக்கும் மேலே எங்கள் ஆஃபீஸில் நான் இந்த உட்காரணும், என் அணி கூட என்னுடைய புலி போராட்டத்தை புலி வேட்டைக்கு போனால் கூட வர மாதிரி என்னோட இவங்க வந்துட்டாங்க. மின் விசிறி போடலையா? இப்போ கூட எனக்கு சங்கடமாக இருக்குது. நான் வந்து கொற்ற வேர்வையில் உட்காந்து பேசலாம். அன்பண்ணன் ராஜெல்லாம் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் இவர்களுக்கே இவர்கள் அணி இவர்களுக்கு நான் கொடுக்கலாம் கஷ்டம். யாரோட பேராவது விடுபட்டு போயிருந்தா மன்னிச்சிருங்கப்பா. ஏன்னு கேட்டால் எல்லாரையும் சொல்ல முடியும்.
ரிஷிராஜ்.
ஆ இருங்க. அப்புறமா பார்த்தா இங்கே வராதவருடைய பேர் என்ன நினைக்கக்கூடாது. எங்களுக்காக ஆந்திராவில் ஓட்டு கேட்டுட்டு இருக்கா அன்பண்ணன் ஏஎம் ரத்னம். அதனால் வந்து நீங்கள் வந்து என்னுடைய இப்போ மதுரை செல்வம், நேற்று அன்றைக்கி நான் சொன்னேன் சிவன் கோயில்னா வில்வம், எங்களோட அணிக்கு ஒரு மதுரை செல்வம். ஏன்னா என்னோட பத்திரிகையில் டி. ராஜன் விஷால பணியாற்றின என் நண்பன் தான் செல்வம். அதனால் இவர்கள்லாம் கஷ்டப்படலாம் சார், மற்றவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேணாம்னு தான் கூப்பிடல. வேறு ஏதாவது கேட்கணுமா?
சார்
வாழ்த்துக்கள்.
ஆ இருண்ணா, என்னமோ கேட்குறாருண்ணா.
சார் ஈஸ்வரனுக்கு வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களான்னு கேட்டேன்.
ஆ ஆ
ஈஸ்வரனுக்கு வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
இப்போ ரிஷிராஜ் வந்து காலையில் ஃபரோஸ் அகமது என்ற ரிஷிராஜ் என்னோட செயல் வீரர் காலையில் அவர் பேசினார். காலையில் ஃபோன் பண்ணோன்னே பிஸ்மா நான் உடனே அவர்கிட்ட கேட்குறேன்னா, காலையில் எடுத்தோன்னே அவர் தான் ஃபோன் பண்ணுவார், அசலாம் அலைக்கும் அப்படின்னு. அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் முந்திக்கிட்டு அசலாம் அலைக்கும் வாலைக்கு அஸ்லாம் தலைவான் உடனே ஆரம்பிப்பார். என்னோட பையனுக்கு பாருங்க, இறைவனோட அருளால் என் பையன் நடித்து ஒரே மாதத்தில் போனார் சுசீந்திரன் படத்தில். ஒரு மாதத்தில் படம் முடிச்சுட்டு வந்தார் Eashwaran. Eashwaran பேரில் என்ன இருக்குது? வரன். ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணால் தேடணும் வரன். நான் தேடி பார்த்தேன் பல வரன். ஆனால் இன்னைக்கு அந்த வரனை கொடுக்கக்கூடியது அந்த Eashwaran. அந்த Eashwaran, அந்த பரமேஸ்வரன், அந்த சனீஸ்வரன், அந்த Eashwaran, அதை நம்புகிறேன். அவன் Eashwaran, அவன் கொடுப்பான் என் மகனுக்கு நல்ல வரன், அவன் கொடுப்பான் நல்ல பலன், அவன் கொடுப்பான் நல்ல நலன். நிச்சயமா அதை நம்புறேன். இன்னொன்னைக்கு மாநாடு, இன்னைக்கு காலை போஷன்னா அப்துல் காலிக்ன்ற ஒரு இஸ்லாமிய கேரக்டர் என்ன கேட்குறாங்க அன்னைக்கு வந்து அன்பானவன் அசராதில் வந்து ஒரு இந்த கேரக்டராக பண்ணுறாரு, ஒரு கிறிஸ்டியானிட்டி கேரக்டர் பண்ணுறாரு, ஈஸ்வரனில் ஒரு இந்து கேரக்டர் பண்ணுறாரு, இதில் வந்து ஒரு முஸ்லீம் கேரக்டர். எந்த அவங்க அப்பா மாதிரி எம்மதமும் சம்மதன்ற கொள்கை, ஏக இறைவனை வணங்கக்கூடிய அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டார், அவ்வளோதான். அதனால் இறைவன் அடுத்த வருஷம் 2021 பிறந்தா நல்லது நடக்கும்னு நினைப்பேன். அவரோட இறைவனோட ஆண்டவன் அருளால், என்னுடைய மீடியாக்காரன் உங்களோட அன்பால் ஆதரவால் என் பையனுக்கு நல்ல வரணும் அமைஞ்சு கல்யாணம் நடக்கணும்.
என்ன நல்ல இதாக முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.